கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பலத்தால வாழக்கூடியவங்களே இந்த கும்பராசி அன்பர்கள் தான். ஏன்னா உங்களுடைய ராசியில சனி ஆட்சி பெற்று எந்த கிரகமும் சப்போர்ட் இல்லாம உச்சம் இல்லாம தன்னுடைய பலத்தால் மட்டுமே வாழக்கூடியவங்களே இந்த கும்பராசி அன்பர்கள் தான். அதாவது இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொறாமப்பட தெரியாது, ஆனா பொங்கி வர தெரியும். பேச தெரியாது, ஆனா பேச்சுல வந்து வீரம் தெரியும். மத்தவங்க இவங்களை பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய பிரமிப்பா வேற லெவலுக்கு கொண்டு போயிடுறாங்க. வடிவேலு ஒரு படத்துல சொல்ற மாதிரி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே ரணகலப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்குது. இதுதான் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு வழியாவே இருக்கு. பல பேருடைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியாம இருக்கிற ராசி. ஏன்னா புகழ்ந்துடுறாங்க, திட்டினா கூட பரவாயில்ல, புகழ் நிறைய கிடைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. தங்கன்னுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, அது எல்லாமே பொய்யாதான் இருக்கும். போலிகளுக்கு இடையே நல்ல உறவுகள் இருக்கிறது பெரிய கஷ்டம். இதுதான் கும்பராசி அன்பர்களுக்கு எழுதின வழி. இதை நீங்க உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். இதுலயே இன்னொரு விஷயம், எந்த இடத்துக்கு போனாலுமே தங்களுடைய கை மீறி செலவு பண்றதும் தன்னுடைய கை மீறி நடக்கிறதும் யதார்த்தமா போயிடுது. இப்போ ஒரு 2 மணிக்கு ஒருத்தவங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க, 1:55க்கெல்லாம் நீங்க அங்க இருக்கீங்க. ஆனா அந்த நேரம் பார்த்தா அவர் 10 நிமிஷம் எங்கேயோ வெளியே போயிடுவாரு. நம்மளால ஏன் இந்த பக்கமும் போக முடியாது, அந்த பக்கமும் வர முடியாது. அதாவது காத்திருந்து காத்திருந்து தான் உங்களுடைய வாழ்க்கையே போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெயின்னா சிக்கிறது தான். அதாவது பணத்துல சிக்கணும், பொருள்ல சிக்கணும், பொண்ணுகிட்ட சிக்கணும், பையன்கிட்ட சிக்கணும். சிக்கி இதுல மீண்டு வந்தா லாபம். அதுக்கெல்லாம் வழியே கிடையாதா அப்படின்னு கேக்குறீங்க. வழி கண்டிப்பா இருக்கு, எல்லாத்துக்குமே வழி இருக்கு. இப்போ எந்த வழியில நீங்க மடக்கப்படுறீங்களோ அந்த வழியை நீங்க பயணமா மாத்திக்கணும். உங்களுடைய வலிக்கு கிடைக்கிற மருந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு அதாவது நிறைய பேர் வந்து உங்களுடைய கௌரவத்தை தானே உயர்த்துறாங்க. அப்போ அதே கௌரவம் எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த நீங்க கத்துக்கிட்டே இருக்கணும், நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா வாய் வார்த்தைகளை குறைச்சிட்டு செயலை அதிகப்படுத்தக்கூடியவர்களே இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இதை நீங்க கடைபிடிச்சே ஆகணும். இதை நீங்க செயல்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு யாருடைய துணை தேவை அப்படின்னா முதல்ல 2 பேரின் துணை உங்களுக்கு தேவை. ஒண்ணு, உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வரவே கூடாது. சில இடங்கள்ல ஊமையா இருக்கக்கூடிய நிர்பந்தம். கடவுள் வந்து உங்களுக்கு இதுதான் கொடுக்குறாரு, உங்க மனசுல இருக்கிறத நீங்க வெளிப்படையா பேச வேண்டாம், இதுதான் உங்களுக்கு ஆபத்துனே சொல்றாரு. அப்போ வழி எங்க ஆரம்பிக்குதுன்னா மனசுல படுறத பேசுறதுதான். வலிக்கு வழி எங்க கிடைக்குதுன்னா மனசுல படுறத பேசாம இருக்கிறது. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை கைமீறி போயிடுச்சு, டைவர்ஸ் அளவுக்கு போயிடுச்சு. அப்போ அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லணும், இந்த டைவர்ஸை முடிஞ்சு போயிடுச்சு அவ்வளவுதான், 2 நாள்ல டைவர்ஸ் அப்படின்னா இப்போ இந்த கணவன் கிட்ட நீங்க சம்பாதிக்கிறீங்க, அந்த அம்மாவும் சம்பாதிக்கிறாங்க, இந்த பொண்ணை விட்டுட்டு வேற பொண்ணை நீங்க திருமணம் பண்ணிக்கலாம், இல்ல கல்யாணம் பண்ணிக்காம இருக்கலாம், வேற வேலைக்கு கூட போகலாம். ஆனா இந்த வீடு, இந்த நிம்மதி, இந்த சாப்பாடு இதெல்லாம் இன்னொரு இடத்துல கிடைக்கணும்னா அங்கேயும் வந்து இன்னொரு பிரச்சனையில தான் கிடைக்கும். புது பிரச்சனையை நீ வாங்குறதுக்கு பழைய பிரச்சனையை சரி பண்ண பாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
இப்போ கும்பராசி அன்பர்களா இருக்கிறதால இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கைய வந்து அவங்க புரிதலோடு இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரே வழி அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுங்க, அவ்வளவுதான். இப்படிதான் வந்து கும்பராசி அன்பர்கள் புரிதலோடு நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த எடுத்துக்காட்டே நான் சொன்னேன். இதுதான் பிரச்சனையே. நீங்க புதுசா பிரச்சனையை வாங்குறதுக்கு பழைய பிரச்சனையை நீங்க சரி பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. இதேதான் பொண்டாட்டி எது சொன்னாலும் அதுதான் சூப்பர், மறுத்து பேசாம இருங்க. அதே மாதிரிதான் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து சண்டை போட போட அந்த ஹஸ்பண்ட் வந்து சைலண்டா இருந்தாரு. அப்பயும் அந்த அம்மா முட்டி முட்டி பார்த்துட்டு இந்த மனுஷன் நல்லவன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையே வந்து சூப்பரா போயிடுச்சு. இப்போ செய்தியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் ஒருத்தவங்களுடைய பேச்சால அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்த சொல்லி மத்தவங்கள திருத்திடலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க, வாய்ப்பே கிடையாது. கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க இந்த வழியை தாண்டிடலாம் தான் நினைப்பீங்க. ஆனா முன்னாடியே உங்களுக்கு வந்து கேட் போட்டுருவாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எங்க போனாலுமே எதுலயாச்சும் ஒரு குறுக்குல ஏதாச்சும் வந்து உங்களை ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க அதுல இருந்து தாண்டி வர மாதிரி இருக்கு. இந்த வழிக்கு உங்களுக்கு மருந்து எங்க கிடைக்குதுன்னா, உங்களுக்கு எங்க பிளான் ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துலயே தான் உங்களுக்கு மருந்து இருக்கு. அப்போ மத்தவங்களுக்கு ஜால்ரா அடிக்க சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏறத்தாழ இந்த பதிவு இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஆமா சாமி போடுறதால ஒண்ணுமே தப்பு இல்லை. நம்ம வந்து ஒரு ஆள் ஒருத்தவங்கள திருத்தவே முடியாது. அதுவும் கும்பத்துல பிறந்துட்டீங்க அப்படின்னா அடிக்கிற மனசு இருக்கும். ஆனா அடிச்சுட்டு ஒரு நாள் கூட அரவணைக்காம இருக்க தெரியாது. இப்போ புரியுதா? இப்போ நீங்க வந்து உங்களுடைய அதிகாரியா இருக்கட்டும், இல்ல மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், நீங்க அடிச்சிட்டீங்க திட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் உங்களால அரவணைக்காம இருக்க முடியாது. ஆனா அவங்க வந்து உங்களை உதாசீனப்படுத்துவாங்க. இதுக்கு எதுக்கு இந்த வேலை, முன்னாடியே வந்து ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கலாம்ல, பிளான் ஓவர். இதுதான். இதை வந்து பெருசா இழுத்துட்டு போகவே கூடாதுங்க. எதிராளி வந்து நினைப்பாங்க, இவர் இதை பேசினா அவர் இது பேசுவாரு அப்படின்னு நினைச்சுதான் உங்ககிட்ட வருவாங்க. அதுக்கு கும்பராசி அன்பர்கள் நீங்க இடம் கொடுக்கவே கூடாது. இதுதான் உங்களுக்கு வழி. நீங்க வந்து இதை கரெக்டா பண்ணும்பொழுது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்தும், ஆபீஸ்ல கூட நிம்மதி ஏற்படுத்தும், அரசியல்லையுமே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த உலகம் உங்களை புகழ் பாடுவதற்கும் துதி பாடுவதற்கும் மட்டும்தாங்க. இதை மட்டும் நீங்க நம்புங்க. அதுவே இந்த உலகத்துக்கு ஏதாவது நான் கருத்து சொல்றேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு கும்பராசி அன்பர்கள் நீங்க வராதீங்க. இது உங்களுக்கு செட்டே ஆகாது. இந்த இடத்துல தான் கும்பராசி மைனஸ் ஆகுது. 10ஓடு 11னா நீங்க வந்தா அவங்களுக்கு பாராட்டு கிடைக்குது. ஆனா தனியா வந்து பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னா அந்த பாராட்டே எடுபடாது. கும்பராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய வழி மத்தவங்க உங்களை துன்புறுத்துவதுதான், மத்தவங்களுக்கு நீங்க அடிமையா இருக்கிறது தான். அதே இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன, இந்த அடிமைத்தனத்திலும் நீங்க ஆனந்தம் பெறுவதுதான். அந்த துன்புறுத்தலை அவங்க இடத்துலயே நம்ம மாத்தி காட்டுவது தாங்க. ரொம்ப நீங்க நல்லா கவனிக்கணும். கடவுள் கையில ஆயுதம் இருக்கும், ஆனா கடவுள் பயன்படுத்த மாட்டாரு. மனிதன் கிட்ட வாயில வந்து ஆயுதம் கிடையாது, ஆனா ஆயுதமாக அவனுடைய வாயை பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து வார்த்தைகளை விட்டுடுவாங்க. ஆனா நான் இன்னைக்கு சொல்றேன், வார்த்தைகளை விடவே விடாதீங்க. உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. தெளிவா சொல்றேன், உங்களுக்கு வழி நீங்களே, உங்களுக்கு குருவும் நீங்களே தான். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து இவ்வளோ தூரம் செஞ்ச இந்த ஆள்கிட்ட இருந்து ஒரு பாராட்டு கிடைக்கல அப்படின்னா, ஏறத்தாழ வாழும் மகான்கள் தான் கும்பராசி அன்பர்கள். இன்னில இருந்து நீங்க மகான்களா ஆயிடுங்க. உங்களுடைய வழி கண்டிப்பா தீருங்க. யார் வேணா எது வேணா பேசட்டும், எல்லா பேச்சுமே இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க. அவங்களுடைய வாயை அடைக்கணும் அப்படின்றதுக்கு நீங்க நல்ல நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அவங்களுக்கு பிடிச்ச வார்த்தைகளை பயன்படுத்துங்க. இதுவே உங்களுக்கு சக்சஸ் தாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. கும்பராசி அன்பர்களே, கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். முழுவதுமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும் அப்படின்னா நீங்க சிவபெருமான் வழிபாடு கட்டாயம் செஞ்சே ஆகணும். அப்படி பண்ணும் பொழுது வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகி நிச்சயமா நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு 100% நன்மையை செய்து கொடுக்கும் அப்படின்றதுல எந்த வித ஒரு தயக்கமும் இல்லாம முழு மனதோடு கடவுளை நம்புங்க. நல்லது நடந்தே தீரும். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.